அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை போட்டு புழக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, என்னடா ஏற்கனவே தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ திடீர்னு அப்படியே உல்டாவாக மாறிட்டார் அப்படிலாம் நினைக்காதீங்க. அண்ணன் குறிப்பிட்ட ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். எதிரியை கூட நம்பில்லாம கூட இருக்கிற துரோகி நம்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். கண்டிப்பாக ஏன்னு சொன்னால் இது வந்து என்ன மறைமுகத்தில் பேச்சுக்கு இடங்கள வெளிப்படையாக சொல்லியாச்சு. கட்சி விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போதும் அண்ணனை பல முறை சந்தித்திருக்கிறார். அரசியல் ரீதியான அணுகுமுறைகளை வந்து நிறைய தெரிந்துகிட்டு தான் இருக்கிறார் இருக்கிறார். அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக தமிழ் தேசிய அரசியல் இந்த திராவிட கட்சிகளாக மூழ்கி போயிருக்க மக்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு வந்து திரைக்கவர்ச்சியும் பயன்படுகிறது. ஏன்னா இது கொண்ட ஆண்டுகால மக்க எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா அவர்கள்லாம் திரைக்கவர்ச்சி மூலமாக மக்களை சென்றடைந்திருக்கிறார்கள். ஆனால் இலகுவாக அதை வந்து மக்களை வந்து அவர்கள் போட்டியிடும் போது வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அந்த திரை புகழ்ச்சியை வச்சு தன்றுதான் தன்னோட அதிகார ஆசை வந்து விட்டது. அதற்கு பணபலம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, மக்களிடையே இருந்தால் சென்று விடலாம், வெற்றி பெறலாம் என்ற பேராசை தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதனால் சீமான் இருக்கிறது அரசியல்லாம் யாராச்சும் இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? அதே சொல்லிவிட்டார், ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். கருணாநிதி கக்கூசுகள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். இந்த இந்த சமகால அரசியத்தில் தமிழ் தேசியம் தமிழர்கள் உண்டு வீரா போட பேசி கொண்டு எங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். காரணம் என்று சொன்னால் த தமிழ் தேசிய அரசியலில் ஒன்றுபட்டு விடக்கூடாது, தமிழர் மேலோங்கி வந்துடக்கூடாது, தமிழருக்குன்னு ஒரு அரசு வந்துடக்கூடாது, அந்த அதிகாரம் தமிழர்கள்ட்ட போயிட்டாக்க நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது சொல்றது தான் தொடர்ந்து சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பி கொண்டு இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில தான் செம்மணி படுகொலை, ஈழத்தில் நடந்த செம்மணி படுகொலை அவர்களுக்கு நினைவுபூர்வமாக ஒரு போராட்டத்தை சென்னையில் வந்து சிவானந்த சிலையில் நடைபெற்றது. அதுவும் வந்து மிக எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறத்தில் கொடுத்தாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது வந்து சொன்னார்கள், சில ஒரு அதிகாரிகளோடு வந்து கேட்டார்களாம், நீங்கள் வந்து ஒரு மூலையில் போராடுறீங்க, இது எப்படி உலகத்துக்கு தெரியும்னு சொன்னாங்க, கேட்டாங்களாம். அண்ணன் சொன்னார், சீமான் அண்ணன் பேசணும் அந்த இங்கே மட்டும் இல்லை உலகம் முழுக்க சென்றடையும். இது வரைக்கும் அவர் பேசிய அரசியல் தான் ஒட்டுமொத்தம் வரைக்கும் ஒரு ஆணிவேராக இருக்கிறது. இவர் இவர் எடுக்கிற ஆரம்ப புள்ளி அரசியல் தான் அதை பார்த்து பல பேர் விழிப்புணர்வு நடத்துகிறார், பல இடத்துல போராட்டங்கள் முன்னெடுக்கிறார்கள். இதுவரைக்கும் மூழ்கி கிடந்த அரசியலில் சீமானன் ஒற்றை மரத்தில் வந்த பிறகுதான் தமிழ் தேச அரசியலில் வந்து எல்லோரும் மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். அது விழிப்புணர்வு எடுத்த பிறகுதான் எட்டு பர்சன்ட் வாக்கு வாக்குகளை பெற்றிருந்தார். எப்படி எட்டு பர்சன்ட் வாக்குகளை பெற்றார்? இது விஜயை புழக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இப்போ வந்து எடுத்தோன்னே ஐயா கமல் அவர்கள் வந்து டிவியை உடைச்சார். இந்த ஊழல் ஆட்சி வேண்டுமா, துடைத்து எறிய வேண்டும் இப்படி சொல்லிட்டு தான் ஒரு புரட்சிகரமாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார்.
கட்சி ஆரம்பிக்கும் போது என்னன்னா ஒரு மூணு ரெண்டு மூணு பர்சன்ட் நாலு கிட்ட வாக்கு வாக்கு வாங்கினாரு. அந்த வாக்கெல்லாம் தான் அந்த மக்களை வந்து ஏமாத்தி விட்டார். இந்த மக்கள் என்ன நினைச்சாங்க, இப்ப திமுக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து இவர் தான் ஊழலை ஒழிக்கிறாரு சிறப்பான சொல்லிட்டு அந்த வாக்குல சீமான் சென்றடையும் போது மாற்றாக நானும் இருக்கிறேன், திராவிடத்தை நானும் எதுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு பிம்பத்தை காட்டி தான் சரி அதை சார்ந்த மக்கள் இவரும் வராரு அப்படின்னு சொன்னா சில வாக்குல சென்றெடுத்தார். கடைசி காலத்துல என்ன ஆச்சு நீ பாத்தீங்க, திராவிடத்துல போய் அடக்க வச்சாரு. அப்ப அந்த மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு போட்ட மக்களையும் முட்டாளாக்கியிருக்காரு. இந்த கேள்வி உங்க மக்களோட உங்களுக்கு எழ வேண்டும். அந்த வீணடிக்கப்பட்ட வாக்குகளை தற்போது சீமான் அவர்களை நீங்க நம்பி நம்பிதான் அந்த இழந்த வாக்குகளையும் ஏற்கனவே முதல் போட்டியில ரெண்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வந்தா பாத்தீங்களா, திருப்பி எட்டு பர்சன்ட் திடீர்னு எப்படி வந்தது? அந்த வீணடிக்கப்பட்ட வாக்குகள் எல்லாம் இந்த கமல் போன்ற தற்கூரிகளையும் திராவிட வீட்டுகளையும் மாற்று செய்து வருவார்கள் நம்பக்கூடாது, சரியா நம்ம தவறு செய்து விட்டோம் என்று மக்கள் எண்ணிதான் அந்த வாக்குகளை எல்லாம் சீமான் அவர்கள் வாக்களித்து எட்டு பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவர்கள் நிலைத்த கோட்பாடு எதுக்கு என்றதுனா எல்லோரும் என்ற ஒரு அறிவாளிகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சீமான் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும், இப்படி இது இப்படி பேசிட்டு கதைக்காவாத ஒரு அஞ்சு பத்து எவ்வளவு பெற்று பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். சுயநலத்திற்காக அற்ப அரசியலுக்காக தான் ஒவ்வொருத்தரும் கட்சியை ஆரம்பித்து கொண்டு திமுக அடகு வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டு இப்படி விலைக்கு போனால் தமிழ் தேசிய அரசு எடுபடாமல் போய்விடும். இத்தனை ஆண்டு காலம் இப்படி வீ தமிழர் வீழ்ந்து கிடக்க காரணம் என்ன சொன்னால் ஒவ்வொருத்தரும் கட்சியை ஆரம்பிச்சு சீட்டுக்கோ பணத்துக்கு விலை போயிட்டு திருப்பியும் அந்த திராவிட கட்சிக்கு கீழே தான் அவங்க வேலை செய்கிறார்கள். அப்ப தமிழ் தேசிய அரசியல் வந்து இங்க எடுபடாமல் போகிறது. செத்தாலும் ஒரு கதை வீரம், செத்து இப்படி ஒரு சீமான் இருந்தான் போராடி செத்தான் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கும். விலகி போனால் கண்டிப்பா ஒரு நாள் மக்கள் திருந்துவார்கள் என்று சொல்றால் தொடர்ந்து ஒரு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விஜய் அவர்கள் என்னதான் வந்து திரைக்கவாசி இருந்தாலும் அவருக்கு என்ன அரசு நிலைப்பாடு இருக்கிறது, என்ன வரலாறு தெரிகிறது? ஒரு விஷயத்தை பேசும்போது தற்போது இப்போ செம்மணி படுகொலை எடுத்தீங்க, செம்மணி படுகொலை முன்னூறுக்கு மேற்பட்ட ஒரு தோராயமாக இப்போதைக்கு சொல்றாங்க. எவ்வளவு பேர் செத்தாங்கன்னு தெரியாது, இத்தனை பேர் செத்துருக்காங்க. அதுல விடுதலை புலி சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, யாரால் செத்தாங்க, அதுல பெண் குழந்தைகள் பள்ளிக்கூடம் போறவங்களாம் செத்து கிடந்தாங்க, புத்தகையெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவர் வந்து முன்னாடி செத்த பல ஆயிரம் ஆண்டுகள் ஐநூறு ஐயாயிரம் ஆண்டுகள் முன்னாடி செத்துன்னு சொல்கிறார்கள். எப்படி அவருடைய இந்த தற்போதுள்ள பிளாஸ்டிக் ஒரு ஒரு பிஸ்கட் உள்ள கவர் எப்படி வரும்? அப்போ அந்த குழந்தைய தாய் சாகும்போது அந்த குழந்தையோட சேர்ந்து சாகிறது. அப்போ ஒட்டுமொத்தம் எப்படி ஒரே இடத்துல புதைக்கப்பட்டார்கள்? இதற்கு எப்படி செத்தார்கள் சொல்றால் இவர் முன்னாடி செத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார்கள். அது எப்படி எப்படி செத்தார்கள்? நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு சரண்டாங்க சொல்லிடுறாங்க. ஒட்டுமொத்த மக்களும் குறிப்பிட்ட மக்கள் போய் அங்கே சேர்றாங்க. ஆனால் நம்பி வந்த மக்களை கொன்று கொண்டு புதைக்க புதைத்திருக்கிறார்கள். இப்படி இதை வந்து எப்படி இத்தனை நாளுக்கான அமைதி கடந்து எப்படி வருகிறது? மறுபடியும் ஒரு நாடாளுமன்ற அனுராதரன் ஒரு ஒரு வந்தார், தமிழ் சார்ந்த ஒருத்தர் தான் வந்திருக்காரு. வந்து என்ன செஞ்சாரு? ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் வேற ஒரு எம்பி பேர் சொல்றதுக்கு அண்ணா சொன்னார், அவர் அவரோட அழுத்தலுக்கு பேர் தான் இது வந்து நடவடிக்கை ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிறார்.
இப்படி ஒவ்வொருத்தரும் எப்படி செத்தார்கள், யாரால் செத்தார்கள், எதுக்காக வீழ்த்தப்பட்டார்கள், தலைவன் எப்படி வீழ்த்தப்பட்டார், நாம் எதற்காக எழ வேண்டும் அப்படிங்கிறத வந்து விழா வாரியாக ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அதனால் தொடர்புடையவர்கள் இது எப்படி மீட்க வேண்டும், எதனால் வீழ்த்தப்பட்டான், தமிழ் அரசியல் எழக்கூடாது என்பதற்காக, தமிழர் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த செயல் செய்தார்கள். ஏன்னா அது சிங்கள அது சிங்கள பெரும்பான்மையாக இருக்கிறான், நம்மளோட அதிகாரத்தை வந்துடக்கூடாது, அங்கே ஒரு திறமையான ஒரு தலைவன் பிரபாகரன் இருக்கிறார், விட்டால் அவர் தமிழ் சென்று விடுவோம் அப்படின்ற அந்த எண்ணத்துல தான் எப்படியாச்சும் இவர்களை வந்து மக்களுடைய கண்ட்ரோல்படுத்த வேண்டும் என்று படுகொலை செய்யப்படுகிறான். இப்ப தமிழ் துரோகத்தால் தான் வீழ்த்தப்படுகிறான். அங்கே ஒரு கருணா இருந்தான், அதனால் துரோகத்தால் வீழ்த்தப்படுகிறார்கள். அப்போ தமிழர் அரசியல் எப்படியே வீழ்பட வேண்டும் என்று சொன்னால் தனித்தரவோடு செத்தாலும் தோத்தாலும் தனித்த கொள்கை கோட்பாடு எந்த கோட்டு பிரியாணிக்கோ விலை போகாமல் நம்முடைய குரல் தன்னுடைய தொண்டை கத்த கத்தி கொள்கை கோட்பாடுகளையும் ஒவ்வொரு ஊர்களிலும் மக்களுக்கு போய் சென்று சேர்த்து துளி துளியா சேர்த்த எட்டு பர்சன்ட் வாக்குகள் என்பது குறைந்தபட்ச மக்கள் இல்லை, எந்த ஒரு காசும் கிடையாது. எதிர்கட்சிகள்லாம் திராவிட கட்சிகள்லாம் திமுக கட்சி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் கொலுசு குண்டா அண்டா குண்டா இப்படி ஏராளமான சலுகைகளை கொடுத்து மக்களை வாக்கு பறிக்கிறார்கள். இப்படி ஒரு கொள்கையோடு மட்டும் இல்லாமல் ஒரு செயலை செய்கிற போது எதுக்காக செய்கிறோம், அந்த திட்டமிட்டு செய்யப்பட்டு அதுக்கான வரலாறுகளையும் தரவுகளையும் எடுத்துக்கொண்டு இவர் மட்டுமல்ல தமிழரசன் இத்தனை பேர் தலைவர்கள் தீர சின்னமலை ரெட்டமலை சீனிவாச ஐயோ பண்டிதருங்கிறாங்க, எவ்வளோ பேர் சொல்றாங்க. இப்படி ஒரு பேர்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்மளாம் நம்ம இது இது வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் பாருங்க, இப்படி இப்போ தமிழ் பேராளர் இருக்காங்க இருந்திருக்காங்களா? இவரோட வரலாறு தெரியுமா நமக்கு? தெரியாது. ஆனா இப்ப சீமான் வந்த படம் நம்ம நமக்கு முன்னோர்கள்லாம் இவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ ஒவ்வொருத்தருடையும் ஒரு அவங்களுக்கு முன்னோர்களையும் நினைவு அவர் பிறந்த நாள் விழாவோ இல்லை இறந்த நாள் விழாவோ வரும்பொழுது அவருடைய தரவுகளை எடுத்து ரெண்டு மூணு மணி நேரம் மக்களுடைய விற்பனை எடுத்துகிறார்கள். இதே போன்ற எடுத்து பேசுகிற அறிவுபூர்வமான விஜய்க்கு இருக்கிறதா? அரசு ஒரு தற்போது கூட அஜித்குமார் மரணத்துக்கு வந்து சென்னையில் ஒரு போராட்டம் பண்ணாங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசியிருந்தாங்க. அப்போ எதுக்காக போராட்டம் பண்ணா நாடகம். நான் தான் சீமானுக்கு பதில் மாற்றாக நான் விஜய் நான் வந்துக்கிறேன், நானும் மாற்ற போறேன் அப்படிங்கிற பிம்பத்தை வச்சுதான் சும்மா வச்சு நாடகம். அது எதுவுமே தெரியாது. நாளைக்கு அவர் இந்த சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏ எம் எம்பிக்கு போறாரு, பாராளுமன்றத்துக்கு போறாரு, சட்டமன்றத்துக்கு முதலமைச்சர் ஆகிறாரு, என்ன பேசுவாரு? ஒண்ணுமே தெரியாது. ஒரு பிரச்சனை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி சரி செய்ய வேண்டும், இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முழுமையாக ஆராய்ந்து ஒரு ஒரு கேள்விகளுக்கு தரமான பதில்களை, அறிவுபூர்வமான பதில்களை மக்கள் எடுத்து வைக்க வேண்டும். ஒன்றும் தெரியாது. இந்த தற்கூறு கழக ரசிகர் மக்கள்லாம் நீங்கள் வந்து இந்த வாக்கில் வீணடிக்கிறீங்கன்னு எடுத்துக்கொள்ளல. நீங்கள் உங்களுடைய தற்புகழாக ரசிகன் என்பதற்காக இந்த வலிமைமிக்க வாக்குகளை நீங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து நீங்கள் வந்து முன்னெடுக்க முன்னெடுக்கிற சீமான் அவர்களை வந்து நீ வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க வந்து விஜய் ரசிகர்களுக்காக நீங்க வாக்கெடுத்தீங்கன்னு சொன்னா அந்த வாக்கு வந்து ஒரு பயனற்ற வீணு.
என்னோட திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக எத்தனை ஆண்டுகளும் சீமான் அவர்கள் போராட்டணும்னா அந்த வாக்குகளை ஒன்று சேர்க்க வேண்டும். அதை பிரிக்கும் விதமாக தான் இந்த விஜய் வந்திருக்கிறார்கள். கமல் போன்றதான் இந்த விஜய் அவர்கள். இது திராவிட கைக்கூலி. ஆனால் அறிக்கையெல்லாம் பக்கம் பக்கமாக விழுவார். சனாதன ஒழிக்க போகிறோம், பாயசம் ஒழிக்க போகிறோம், திரு திராவிட கூட்டம் திமுக ஒழிக்க போகிறோம், இப்படியெல்லாம் பேசுவார். எல்லாமே கமல் போன்று டிவி எப்படி உடைச்சாரோ, இந்த திராவிட கூட்டத்தை ஒழிக்கணும் ஊழல்னு சொன்னார்களோ, அதே போன்றுதான் இப்போ விஜய் அவர்களும் சும்மா ஒரு பேச்சு இது வந்து எல்லா பக்கா பிளான் பிடிஎம். இப்போ தற்போது அதே போன்று ஏற்கனவே கமல வாக்கை பிரித்தல் முறை இப்போ சீமானவர் எட்டு பர்சன்ட் வாக்கை வளர்ந்து விட்டார். இதுக்கு மேல் எப்படியாச்சும் வளர்ந்துடக்கூடாது என்பது ஏதாவது ஒரு வழியில் ஒரு மடைமாற்ற தடை செய்ய வேண்டும் அல்லது வாக்கு வங்கி வங்கியில் குறைக்க வேண்டும் என்பதால் தான் இந்த கலர்மேக்கப்பட்ட கள்ளத்தனமான ஒரு விஜய் தான் இந்த மிகப்பெரிய சதி வேலை செய்து கொண்டிருக்கிறார். வாக்குல என்ன வந்துடக்கூடாது. திருப்பி ஒரு மாற்று அரசியல் பேசுவார், புகழ் வச்ச சீமானுக்கு திராவிட எதிர்ப்பு வாக்குகளும் சென்றுவிடும். அப்போ அவருக்கு போகிற வாக்குகளை கொஞ்சம் பிரிக்கலான்ற நோக்கத்தில் தான் விஜய் அவர் தற்போது வந்திருக்கிற. முற்றிலும் இன துரோகி தான் நகை மட்டும். இப்படி ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்காக தொடர்ந்து சம சமரசம் இல்லாமல் தொடர்ந்து விஜய் சீமான் அவர்கள் இருக்கணும்னு சொன்னால் அந்த வா அரசியலை சிதைக்க இறக்கப்பட்ட ஆள் தான் இந்த கைக்கூலி தான் இந்த விஜய் அவர்கள். ஒன்றும் தெரியாது. என்ன தெரியும் சொல்லுங்க? ஒன்றும் தெரியாது. ஒரு பிரஸ் மீட்டிங்ல எடுத்தா ஒரு மக்கள் பிரச்சனை பதிலளிக்க தகுதி இருக்கிறதா? அறிவாற்றல் இருக்கிறதா? பேராசை மட்டும் இருந்தா போதுமா? தனக்கான தகுதி அரசியல் உருவாக்கி கொள்ள வேண்டும். சீமான் அவர்களை எப்படின்னா அந்த வரலாற்றுகள் படிக்கிற தரவுகள் படிக்கிறார். இயல்பாக இயல்பாக அந்த ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. அந்த ஆற்றல் இருந்து சரியான முறை பயன்படுத்துகிறார். மக்களுடைய என்ன பிரச்சனையில இருந்து எடுத்து வைக்கிறார். அது யாரால வருகிறது பிரச்சனை, எதற்காக பிரச்சனை கொடுக்கிறார், இது பின்புலம் என்ன, இதனால் எவ்வளவு ஒரு ஆபத்து எப்படி என்று திலாவாரியாக முழுவதுமாக மக்களிடையே பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். அப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தியதான் தமிழ் தேசிய அரசியல் என்ன, இந்த மண்ணை காக்கணும், மலை மலையை காக்கணும், இயற்கையை காக்கணும், எதிர்காலத்தை மக்கள் வாழ்கின்ற பூமியாக வைக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு சிறப்பான அரசியல் இருக்கிறாரு. எந்த கேரளாவுக்கு போனீங்கன்னா காரை துப்புறான். நடிகர்லாம் வந்து ஆளாக தகுதி இருக்கிறதா? எங்கள் நாட்டு மக்கள் சொல்கிறார் மோகன்லால், எங்கள் நாட்டு மக்கள்லாம் திரையில தேடுவதில்லை தேடு தேடுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்கே இந்த அளவுக்கு இந்த முட்டாள் மக்களும் திரையுலகில் கவர்ச்சியில மூடி மூடி கிட மூழ்கி கிடக்கிறார்கள் தமிழக மக்கள். திரை என்பது நடிப்பு என்பது அது வேறு. அந்த விஜயை பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் ஆக்ரோஷமா பேசுவார். அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டு, அது பயிற்சி. இது இயற்கை செயற்கையாக ஒரு ஒரு பேசக்கூடிய ஒரு சொற்கள் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதே போன்ற தரையில வந்து பேச முடியும்னு வச்சுக்கோங்க, மக்கள் காரி துப்புவார்கள், பேசவும் தெரியாது. அது பொழந்தெடுக்க காரணம் இதுதான் உங்களுக்கு. இனிமேல் விடக்கூடாது. நாமளும் தம்பி தம்பி இந்த பார்த்து கொண்டிருந்தோம். சரி, நமக்கான ஒரு அரசியலை ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக தமிழர்களுக்காக கட்சி தொடங்குறாரு, நன் மக்கள் நன்மைக்கே இருப்பார் பார்த்தாங்க நாங்கள். அதே திராவிடத்தை பெரியார் தூக்கிட்டு வந்தபோது தெரிந்து விட்டது அவருடைய செயல்பாடு. அவர் எப்படி எவ்வளவு பெற்றவர் இன இன துரோகியோட மிக மோசமான துரோகி தான் சொல்ல முடியும். கேட்டாலும் வந்து நாங்கள் வந்து திமுக திமுக வந்து பாஜக கைக்குள்ளி திரும்பி போடுகிறாரு. நேற்று விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறாரு. ஏன்னா மோடி அவர்களை வந்து சிதம்பரத்தில் கூட கங்கை சோழபுரத்தில் ராஜராஜ சோழன் அவருடைய ஆயிரமாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவில் வந்து வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து திமுக சம்மந்தப்பட்டவுடைய வந்து வந்து கலந்து கொண்டார்கள். அண்ணன் திருமா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த செய்தியை ஒரு முன்ன முன்பு முன்மடி வீடியோ கூட நான் இந்த பதிவிட்டிருக்கிறேன். இவர் விஜய் அவர் சொல்கிறார்கள், திமுக வந்து கபடமான நாடகமாகிறது, இவர்களை மக்கள் வந்து மக்களுக்கு அறிவார்கள். அந்த ராஜ சோழன் வந்து பற்றி போட்டிருக்க ராஜ சோழன் மகன் ராஜராஜேந்திர சோழனோட மகன் ராஜேந்திரனும் மகனாக பிறந்தப்பட்டல்லாமல் திறந்தவர் பேரரசன் என்ற ஒரு அறிக்கையை விட்டுனா அறிக்கை தான் விட்டுருக்காரு, சிறப்பாக விட்டுருக்காரு. நம்ம ராஜர பெருமை போட்டுக்கூட வகையிலும் அவருக்கு அங்கே சிலைகள் அமைக்க வேண்டும், பல்வடா சிறை சென்னையில் அமைக்க வேண்டும். அந்த அறிக்கையில் பார்த்தோம்னா அந்த அறிக்கை சிறப்பாக இருக்குது. ஆனால் அறிக்கை மட்டும் தான் சிறப்பாக இருக்கிறது வஞ்சி கமல் போன்ற கைகூலி தான் நீங்கள். சீமானவர்களை முற்றிலுமாக எல்லாமே காப்பாற்றி கொண்டிருக்கிற சுய புத்தியும் கிடையாது. நீங்கள் பல அரசியல் சேட்டத்தில் வந்து கையாடு வச்சு கொண்டு தான் பேசுகிறீர்கள். அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறார், என்னுடைய சிந்தனையை இங்கே செயலாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று கூறுகிறார். நீங்கள் தயவு செய்து நீங்கள் அரசியல் வந்து உண்மையிலேயே நீங்கள் இந்த அந்த மக்களுக்கு நடித்து உங்களை இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சுக்கிறார்கள், பல கோடி சம்பாதித்து விட்டீர்கள். அதை வச்சு சரியாக பயன்படுத்தி நீங்கள் தனியாக வாழ்ந்துட்டு போங்கள். அரசு தமிழக மக்கள் இதுவரைக்கும் கொடுத்த உங்கள் ஆதரவோடு தான் நீங்கள் பல்லாயிரம் கோடி சம்பளங்கள், நூறு கோடி நூற்றி கோடி சம்பளம் பணம் வாங்கி கொண்டு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த பெரும்புகழ பணத்தெல்லாம் பெற்றுக்கொண்டு இப்போ தற்போது மிகப்பெரிய பேராசை வந்து விட்டது உங்களுக்கு. இதெல்லாம் காரணம் என்ன சொன்னால் திமுக பின்னழுத்தம், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வெளிப்படையாக நீ பேசிக் கொண்டிருக்கலாம், நாங்கள் வந்து பா பாஜக திமுக எதிர்ப்பது போல் நீங்கள் கபட நாடகம் நீங்கள் ஆடுகிறீர்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். மக்களும் இதை வறிவார்கள், சரிங்களா? தயவு செய்து இனத்துரோகத்தை செஞ்சிடாதீங்க. உங்களை நம்பி இந்த இந்த ரசிகர் கூட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் இப்போ வந்து வா வாக்களிச்சாங்கன்னு வச்சிங்களேன், அந்த வாக்களை நீங்கள் வீணடிக்கிறீர்கள். நீங்கள் திசை மாற்ற வந்த மிகப்பெரிய பேராபத்தம் மிக்க நீங்கள் ஒரு என்பதை நான் அந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். விழிப்புணர்வு இருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.